ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை, பேசாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பேச போகிறோம். இது வந்துட்டு உண்மையிலேயே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி ஆட்களை, இந்த மாதிரி இன்சென்சிட்டிவாக பேசுகிற ஆட்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி சூழலில் மற்றவங்க இந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கணும். ரெண்டு வகையான சூழலில் இப்படி நடக்கும். முதல்ல நீங்கள் ஒருத்தரை தேடி போய் உங்கள் ப்ராப்ளம்ஸை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கும்போது இந்த மாதிரி இன்சென்சிட்டிவாக பேசுவாங்க. நெக்ஸ்ட்டு மற்றவங்க உங்கள் விஷயத்தில் இன்டர்ஃபியர் ஆகிட்டு உங்கள் நல்லதுக்கு அட்வைஸ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி இன்சென்சிட்டிவாக பேசுவாங்க. இதில் இந்த ஃபஸ்ட்டு சூழலை எடுத்துப்போம். நீங்களாக போயிட்டு உங்களோட ப்ராப்ளம்ஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது. இப்படி ஒரு சூழலில் நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்கன்னு புரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, உங்களோட ப்ராப்ளம்ஸை நீங்கள் யாருக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஆவி போக உங்கள் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி முடித்ததும், நீயும் ரொம்ப பாவம்தான், உன்னோட நிலமை எனக்கு புரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, யாரோட லைஃப்பில் தான் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் இருக்குது, லைஃப்னா அப்படி தான் இருக்கும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிடுவாங்க. அடக்கடவுளே, இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வத்த நம்ம கதையை கதற கதற சொல்லியிருக்கோம், இவங்க மொத்த கதையும் கேட்டுட்டு கடைசியில் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப வேதனையாக போயிடும். ஏண்டா சொன்னோம் இவங்க கிட்ட, நம்ம சும்மா இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி ஆட்களுக்கு மற்றவங்க மேலே இருக்கிறது வெறும் சிம்பத்தி, எம்பத்தி கிடையாது. ஸோ நீங்கள் தராதரம் பார்த்து ஒருத்தர்கிட்ட உங்களோட ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்ணிக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸை நீங்கள் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. அடுத்து உங்கள் ப்ராப்ளம்ஸை பற்றி மற்றவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்கக்கிட்ட இருந்து சொல்யூஷன்ஸ் இல்லைன்னா டெசிஷன் மேக்கிங்க்கான ஐடியாஸ் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. மற்றவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கிறது தப்பே கிடையாது, இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அகெயின் யாருக்கிட்ட அந்த ஹெல்ப்பை நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் இல்லைன்னா முடிவுகளையும் தப்பான ஆட்கள் கிட்ட தேடும்போது நீங்கள் தான் ஹர்ட் ஆவீங்க. ஸோ அகெயின் நீங்கள் பண்ண வேண்டியது சரியான ஆளை தேர்ந்தெடுக்கணும். அவங்கக்கிட்ட உங்களோட ப்ராப்ளம்ஸை சொல்லி அதுக்கான சஜஷனோ இல்லை சொல்யூஷனோ இல்லை டெசிஷன் மேக்கிங்க்கான ஐடியாஸோ கேட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ப்ராப்ளம்ஸை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கும்போது அவங்கக்கிட்டேருந்து ஒரு வேலிடேஷனை எதிர்பார்ப்பீங்க.
கண்டிப்பாக இதுவும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வேலிடேஷனை எல்லாரும் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது தப்பு இல்லையா? உங்களோட வலியை வேலிடேட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த பக்குவமும் புரிதலும் இருக்கணும். அப்படி ஒரு பக்குவத்தையும் புரிதலையும் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு உண்மை என்னன்னா, நீங்கள் கரெக்டான ஆள்கிட்ட உங்களோட பாரத்தை ஷேர் பண்ணிக்கும்போது அது பாதியாக குறையும். அதுவே ஒரு தப்பான ஆள்கிட்ட உங்களோட பாரத்தை ஷேர் பண்ணும்போது அது டபுள் ஆகிடும். இந்த மாதிரி தெளிவான சாய்ஸஸை நீங்கள் எடுக்கணும். உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸும் ஆப்பர்ச்சுனிட்டியும் மற்றவங்களுக்கு நீங்களே கொடுக்கக்கூடாது. ஸ்ட்ராங்கான பவுண்ட்ரிஸ் இருந்தால் இந்த மாதிரி சங்கடமான சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த ரெண்டாவது சூழலுக்கு வருவோம். மற்றவங்க அதிக பிரசங்கித்தனமாக உங்களோட பர்சனல் விஷயத்தில் மூக்க நுழைச்சு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த மாதிரி பேசினா அப்போது நீங்கள் தாராளமாக அவங்கள நோஸ் கட் பண்ணி விட்டுடலாம். உங்களோட பெர்மிஷன் இல்லாமல், உங்களோட கன்சென்ட் இல்லாமல் உங்கள் பர்சனல் ப்ராப்ளம்ஸில் மற்றவங்க இன்டர்ஃபியர் ஆகுறாங்கன்னா அவங்க பவுண்ட்ரிஸை ப்ரீச் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இதுவே டாக்ஸிக்கான பிஹேவியர் தான். ஸோ தயவு தாட்சண்யம் பார்க்காம மூக்கை உடச்சி அனுப்புங்க. உங்கள் அறிவுரையை நீங்களே வச்சுக்கோங்க, ஏன் பிரச்சனையை நான் டீல் பண்ணிக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் லைஃப்பை பாருங்கள். உங்களோட இந்த மேலான சேவை எனக்கு தேவைப்படும் போது நானே வந்து கேட்குறேன், அப்போ உங்களோட அறிவுரைகளை எனக்கு வாரி வழங்குங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இதுக்கு மேலேயும் பேசினாங்கன்னா நீங்கள் ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிறீங்க, உங்கள் லிமிட்டு என்னன்னு தெரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு முகத்துக்கு நேராக சொல்லிடுங்க. இப்படியெல்லாம் முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டா அப்புறம் அவங்க எல்லார்கிட்டேயும் போயிட்டு உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லுவாங்கன்னு பயப்படாதீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக புரளி பேச தான் செய்வாங்க. நீங்கள் எவ்வளோ பக்குவமாக பேசினாலும் பயந்துக்கிட்டு அவங்க பேச்சையெல்லாம் அமைதியாக சகிச்சுக்கிட்டு போனாலும் இந்த மாதிரி ஆட்கள் உங்களை பற்றி பின்னாடி போயிட்டு புரளி பேசுகிறத நிறுத்த மாட்டாங்க. கமெண்ட்ஸில் ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வேணால் வந்து இவங்களோட ஒரு ஒரு வருஷம் வாழ்ந்து பாருங்கள், அப்போ தெரியும் எங்களோட கஷ்டம் என்னன்னு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அப்படி சொன்னாலும் அது வேஸ்ட்டு தான். நீங்கள் அந்த மாதிரி சொல்கிற பட்சத்தில் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? நாங்களும் ஆல்ரெடி இதே மாதிரி பிரச்சனையை டீல் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம், எங்கள் லைஃப்லேயும் அவங்க அப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி அகெயின் சூற மொக்கையாக அவங்களோட லைஃப்பையும் உங்கள் லைஃப்பையும் கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ தப்பான ஆட்கள் கிட்ட நீங்கள் எப்படி பேசினாலும் அவங்க உங்களை ஹர்ட் பண்ண தான் செய்வாங்க. உங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களா வந்து உங்கள் விஷயத்தில் இன்டர்ஃபியர் ஆகும்போது முகத்துக்கு நேராக அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அதை அப்படியே அவாய்ட் பண்ணிடுங்க.
யாருக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இதில் இன்னொரு கோணமும் இருக்குது. நச்சுகள் ஆல்ரெடி உங்களை பற்றி ஸ்மியர் கேம்பெயின் பண்ணி வச்சுருப்பாங்க. அதோட விளைவாக மற்றவங்களுக்கு உங்கள் மேலே ஆல்ரெடி ஒரு தவறான அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் உங்களோட வலியை அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணும்போது, எக்ஸ்பிளைன் பண்ணும்போது யாருமே உங்கள் சைடில் இருக்கிற அந்த நியாயத்தை புரிஞ்சுக்கிற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. யாருமே உங்கள் வலியை புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது உங்களோட வலி இன்னும் டபுள் ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மாதிரி பெயின்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய நடந்திருக்கும். இதைத்தான் செகண்ட் ரவுண்ட் ஆஃப் அப்யூஸ்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட அப்யூசர் எந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வெளியே சொல்ல ட்ரை பண்ணும்போது அங்கே இன்னொரு ரவுண்ட் ஆஃப் அப்யூஸை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அது இன்னும் பெயின்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் தான் நீங்கள் உங்களோட மனசை தளர விடவே கூடாது. உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெளியே வரும். அப்போது உங்களோட நிலமை எல்லாருக்கும் புரியும். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கணும். ஒரு சிலர் வந்துட்டு இந்த ஸ்டீரியோடிபிக்கல் சிஸ்டம்க்கு அடிக்ட் ஆகி இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க லைஃப்பில் என்ன நடக்குதுன்னே புரியாமல் அடிமைத்தனமான ஒரு லைஃப்பை நார்மலாக நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. தனக்கு என்ன கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையே புரிஞ்சுக்கிற அந்த கெப்பாசிட்டி இல்லாத ஆட்கள் கிட்ட போயிட்டு உங்கள் ப்ராப்ளம்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுறது டோட்டல் வேஸ்ட்டு. அம்மன் ஜல்லிக்கு உதவாது. இது உங்கள் வலி, உங்கள் பிரச்சனை, உங்கள் வாழ்க்கை. உங்களுக்கு சரின்னு பட்டதை தைரியமாக செய்யுங்க. சரியான ஆட்கள் கிட்ட மட்டும் உங்கள் ப்ராப்ளம்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதில் இன்னும் பிட்டரான ஒரு உண்மை என்னென்னா, உங்களோட க்ளோஸ் ஃபேமிலி சர்க்கிள், அதாவது உங்கள் பேரண்ட்ஸ், சிப்ளிங்ஸ் கூட இந்த மாதிரி இருக்கலாம். யார் என்ன வேணால் எதிர்பார்க்கட்டும், கருத்து சொல்லட்டும், அது அவங்களோட சுதந்திரம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களோட எதிர்பார்ப்புகளுக்குள்ள உங்களை நீங்கள் பொருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. மற்றவங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கிறதும் நிராகரிக்கிறதும் உங்களோட சுதந்திரம் இல்லையா? இவங்களுக்கு என்னோட பிரச்சனையை எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையேன்னு யோசித்து நீங்கள் மண்டையை பிச்சுக்கிறத விட இந்த ரியாலிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃபைனலி இந்த விஷயத்துலையும் நம்ம வந்து பாசிட்டிவ் சைக்காலஜியை தான் அப்ளை பண்ணணும். மற்றவங்களோட எண்ணங்களையும் கருத்துக்களையும் நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் நம்மளோட அப்ரோச்சை நம்மளால் மாற்றிக்க முடியும். உங்களோட எமோஷன்ஸ்க்கு நீங்கள் உண்மையாக இருங்க, பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.